கடலூர் மாவட்டம் முதுநகர் அருகே உள்ள சோனக்குப்பத்தை சேர்ந்தவர்தான் ரமேஷ், வயது 37. இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்துள்ளார். இவரது மனைவிதான் இந்துமதி, வயது 35. இந்த தம்பதிகளுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில்தான் ரமேஷ் இந்துமதியின் தங்கையான சூர்யா, வயது 33 என்பவரையும் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில்தான் ரமேஷ் வெளிநாட்டில் வேலை பார்த்தபோது சூர்யா கடலூர் முதுநகரில் வேறு ஒரு நபருடன் திருமணத்தை மீறிய உறவில் தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இதனை பலமுறை ரமேஷ் கண்டித்தும் உள்ளார். இருப்பினும் சூர்யா திருமணத்தை மீறிய உறவை கைவிடவில்லை என தெரிகிறது. இதன் பிறகு ரமேஷ் சொந்த ஊருக்கு கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு திரும்பி வந்திருக்கிறார். பின்னர் உறவினர்களும் குடும்பத்தாரும் சமாதானம் பேசி சூர்யாவையும் ரமேஷுடன் முறையாக குடும்பம் நடத்த வேண்டும் என அறிவுறுத்தியும் இருந்தனர். இதன் பிறகு கடலூர் முதுநகர் சோனகர் தெருவில் உள்ள ஒரு வீட்டில் இருவரும் குடும்பம் நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் இன்று காலை சூர்யாவுக்கும் ரமேஷுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ரமேஷ் வீட்டில் இருந்த கத்தியை எடுத்து சூர்யாவின் கழுத்து, கை மற்றும் பல்வேறு இடங்களில் குத்தியிருக்கிறார். இதில் இரத்த வெள்ளத்தில் சூர்யாவும் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இதையடுத்து ரமேஷ் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கடலூர் முதுநகர் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று சூர்யாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் தப்பியோடிய ரமேஷையும் போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள்.